சற்றுமுன் ஐபிஎல் போட்டியில் விளையாட ரவீந்திர jadejaவுக்கு தடை, அதிர்ச்சியில் ரசிகர்கள். அதாவது 2025 ஐபிஎல் தொடரில் இருந்து இங்கிலாந்து வீரர் ஹாரி புரூக் தடை செய்யப்பட்டிருக்கிறார். அவர் 2027இல் ஐபிஎல் தொடர் வரை ஏலத்தில் பங்கேற்கவும் ஐபிஎல் தொடரில் விளையாடவும் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவருக்கு முன்பாகவே 3 வீரர்களுக்கு இதுவரை ஐபிஎல் தொடரில் ஆட தடை விதிக்கப்பட்டுள்ளது. அந்த 3 வீரர்களும் இந்திய வீரர்கள்தான். அதில் இருவர் ஹர்பஜன் சிங் மற்றும் ரவீந்திர jadeja என்பதுதான் வியப்பிக்கூடிய உண்மை. அது பற்றி விரிவாக பார்க்கலாம். அத்துடன் ஹாரி புரூக் தடை செய்யப்பட்டார் ஏன் என்பது குறித்து பார்க்கலாம். மேலும் இதுவரை ஐபிஎல் தொடரில் ஹாரி புரூக்கையும் சேர்த்து 4 வீரர்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2025 ஐபிஎல் மெகா ஏலத்திற்கு முன்னதாக பிசிசிஐ ஒரு விதியை உருவாக்கியது. அதன்படி ஒரு வீரர் ஏலத்தில் பங்கேற்று ஒரு அணியால் வாங்கப்பட்ட பிறகு ஐபிஎல் தொடருக்கு முன் நியாயமற்ற காரணங்களுக்காக விலகினால் அந்த வீரருக்கு நடப்பு ஐபிஎல் தொடரிலும் அடுத்த 2 ஐபிஎல் தொடரிலும் விளையாடவும் ஏலத்தில் பங்கேற்கவும் தடை விதிக்கப்படும். அதேபோல் ஹாரி புரூக் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியால் 2025 ஐபிஎல் ஏலத்தில் வாங்கப்பட்டார். ஆனால் தற்போது ஐபிஎல் தொடரில் விளையாட முடியாது என விலகியிருக்கிறார். அதன்படி ஹாரி புரூக் தற்போது 3 ஆண்டு தடையில் சிக்கியிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக அவருக்கு முன்பாக 2020ஆம் ஆண்டு பிரவீன் தாம்பே தடையை சந்தித்தார். 41 வயதில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்காக ஐபிஎல்லில் அறிமுகமானவர்தான் பிரவீன் தாம்பே. அதனால் ஐபிஎல் ரசிகர்கள் மத்தியில் கவனம் பெற்றிருந்தார். 2014ஆம் ஆண்டு கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு எதிராக ஹாட்ரிக் விக்கெட்டுகளையும் வீழ்த்தி சாதனை படைத்திருந்தார். அதனைத் தொடர்ந்துதான் 2020 ஐபிஎல் தொடரில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியில் இடம்பெற்றிருந்தார். அந்த தொடருக்கு முன்னதாக அவர் கரீபியன் பிரீமியர் லீக் மற்றும் அபுதாபி T10 league ஆகிய போட்டிகளில் பிசிசிஐ அனுமதியின்றி பங்கேற்றார். பிசிசிஐ விதிப்படி இந்திய வீரர்கள் யாரும் ஐபிஎல் தவிர வேறு நாட்டின் T20 தொடர்களில் விளையாடக்கூடாது. பிரவீன் தாம்பே அந்த விதியை மீறியதால் அவருக்கு அந்த ஐபிஎல் தொடரில் விளையாட தடை விதிக்கப்பட்டது. 2010ஆம் ஆண்டு ரவீந்திர jadejaவுக்கு ஓராண்டு ஐபிஎல் தொடரில் விளையாட தடை விதிக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் 2008ஆம் ஆண்டு ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில் ரவீந்திர jadeja இடம்பெற்றிருந்தார். அப்போது அண்டர் 19 உலகக்கோப்பை வென்ற அணியில் இடம்பெற்றவர் என்ற பெயருடன் அவர் அந்த அணியில் இடம்பெற்றார். 2010 ஐபிஎல் தொடருக்கு முன் ரவீந்திர jadeja மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு இடம் மாற திட்டமிட்டிருந்ததாகவும் அந்த அணியுடன் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் சர்ச்சை எழுந்தது. ஐபிஎல் விதிப்படி ஒரு வீரரை இடமாற்றுவது குறித்து சம்பந்தப்பட்ட இரு அணிகளும் தான் பேச வேண்டும். அதுவும் பிசிசிஐயிடம் இது குறித்து வெளிப்படையாக தெரிவித்த பின்னரே பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். மேலும் அவர்களின் ஒப்பந்தமும் பிசிசிஐ முன்னிலையில் பதிவு செய்யப்பட வேண்டும். ஆனால் ரவீந்திர jadeja தனிப்பட்ட முறையில் மும்பை இந்தியன்ஸ் அணியுடன் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் யாருக்கும் தெரியாமல் ஒப்பந்தம் உருவாக்கி கொண்டதாகவும் நிரூபிக்கப்பட்டதால் அவருக்கு 2010 ஐபிஎல் தொடரில் விளையாட தடை விதிக்கப்பட்டது. அதன் பிறகுதான் ரவீந்திர jadeja 2011ஆம் ஆண்டு கொச்சி டஸ்கர்ஸ் கேரளா அணியில் இடம்பெற்றார். அதன் பிறகு 2012ஆம் ஆண்டு முதல் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் இடம்பெற்று ஆடி வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் CSK அணியிலிருந்து விலகி RCB அணியில் ரவீந்திர jadeja இணைவதற்காக மறைமுக பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாக ஒரு தகவல் சமூக வலைதளங்களில் பரவி வந்தது.
ஆனால் இது குறித்து ரவீந்திர ஜடேஜாவிடம் விசாரணை நடத்திய போது அது தவறான தகவல், அது முழுவதும் வதந்தி, நான் CSK அணிக்காகவே விளையாட விரும்புகிறேன் என்று ரவீந்திர jadeja அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளார். சரி, இப்போ நீங்கள் சொல்லுங்க, ரவீந்திர jadeja பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.